Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. மீண்டும் ஒரு புதிய முயற்சி. உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் முட்டை patties எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த patties செய்ய தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இதை பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடுவாங்க. பட் இன்றைக்கி நான் என்னோட ஸ்டைலில் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வச்சு இந்த patties எப்படி ஈஸியாக செய்யலாம்ன்றதை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல போகிற டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி நீங்களும் சூப்பராகவே இந்த patties செஞ்சு கொள்ளுவீங்க. இந்த ஈஸியான patties எப்படி பர்ஃபெக்டாக செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இந்த pattiesக்கான மாவை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கொள்ளுங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அண்ட் இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு சீனியும் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. அடுத்ததாக இந்த patties செய்கிறதுக்கு முக்கியமான டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த patties ஒரு 4-5 மணித்தேலம் நல்ல மொறுமொறுப்பாக இருக்கிறதுக்காக நான் இது கூட எண்ணெய் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். அதாவது 1 கப் அளவு கோதுமை மாவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ நான் 2 கப் அளவு கோதுமை மாவு எடுத்ததால் எனக்கு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்க்கறது போதுமாக இருக்கும். இந்த ரேஷியோ படி நீங்களுமே சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து இந்த மாவோட நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். அதாவது நம்ம எண்ணெய் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம செய்ய போகிற patties தோல் நல்லா சாஃப்டாக இருக்கும். அண்ட் அதோட இது நீண்ட நேரத்துக்கு நல்ல மொறுமொறுப்பாகவுமே இருக்கும். உங்களுக்கு விரும்பினா நீங்கள் இதில் பட்டரை கூட இதே ரேஷியோவில் உருக்கி சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இந்த மாவை இந்த மாதிரி பொத்தி பிடிக்கும் போது இந்த பதத்துக்கு இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது கூட கூல் வாட்டர் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இதை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு நாம் கூல் வாட்டர் ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா இந்த patties தோல் நமக்கு நல்ல லேயர் லேயர் மாதிரியே கிடைக்கும். நீங்கள் செய்யும் போது கூட கண்டிப்பாக இதே டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ இந்த மாவை சாஃப்டான மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுக்கிறதுக்காக கைவிடாமல் நல்ல அழுத்தம் கொடுத்து இதை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது நாம் இந்த மாவை எந்த அளவுக்கு நீட் பண்ணி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் செய்ய போகிற pattiesுமே நல்ல கிறிஸ்பியாகவே நமக்கு கிடைக்கும். ஃபைனலாக இந்த மாவை நல்லா சாஃப்டான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த மாவு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி இது ஒரு 1 hour rest பண்ண விட்டு எடுத்துக்கொள்கிறேன். இந்த டைமில் இதுக்கான ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இந்த எக் patties பண்ணுறதுக்காக நான் 3 முட்டையை அவிச்சு இந்த மாதிரி 4 சம பங்குகளாக இதை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே மீடியம் சைஸில் 3 கிழங்கு 4 விசில் வேக வச்சு தோல் உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதோட அளவு பார்த்தீங்கன்னா 200 கிராம். அண்ட் அது கூடவே மீடியம் சைஸில் 2 வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக பச்சை மிளகாயை கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த எக் pattiesக்கான கறியை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். இந்த வெங்காயத்தை ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகும் வரைக்கும் வதக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் வதங்கி வந்தாலே போதும்.
இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் வதங்கி வர இந்த டைமில் நம்ம கருவேப்பிலை பச்சை மிளகாயை சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது எல்லாமே வதங்கி வர இந்த ஸ்டேஜில் நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கொள்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு தடவை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். அடுத்ததாக நம்ம வேக வச்சிருக்க கிழங்கு ஒரு ஃபோக் இல்லைன்னா உங்கள் கையால் இந்த மாதிரி நல்லாவே மேஷ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ நான் மேஷ் பண்ணி வச்சுருக்க கிழங்கு இதோடு சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். இது எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லாவே மிக்ஸ்ட் ஆகிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு இதை கலந்து விட்டுக்கொள்ளலாம். ஸோ அவ்வளோதான், நம்மளுடைய கறி சூப்பராகவே ரெடியாகிருக்கு. இப்போ இந்த கறி ஆறுற இந்த டைமில் நம்ம பெட்டிஸுக்கான மாவை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இந்த மாவை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லாவே சாஃப்டாகவே நமக்கு வந்திருக்கு. இப்போ இதை சின்ன சின்ன சம உருண்டைகளாக பிரித்து எடுத்துக்கொள்கிறேன். இப்போ நம்ம பிரித்தெடுத்த மாவை இந்த மாதிரி எந்தவித வெடிப்புகளும் இல்லாமல் இதை இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையுமே செஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா இது மேலே கொஞ்சமாக ஆயில் ப்ரஷ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் இதை ரெஸ்ட் பண்ண விட்டு எடுத்துக்கொள்ளலாம். 10 நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாமே நல்லா சாஃப்டாகவே கிடைச்சிருக்கு. இப்போ இதில் இருந்து ஒவ்வொரு உருண்டைகள்லையும் இருந்து ஒவ்வொரு patties செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். எனக்கிட்ட இருக்க patties ஆச்சு பார்த்தீங்கன்னா இது தான். பட் உங்ககிட்ட ஒவ்வொரு ஷேப்பில் ஒவ்வொரு சைஸில் இருக்கும். ஸோ நான் இந்த அளவுக்கே ஒவ்வொரு மாவு உருண்டைகளையும் ரோல் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். பட் நீங்கள் செய்யும்போது உங்ககிட்ட இருக்க பெட்டிஸோட அச்சோட அளவை பொறுத்து உங்கள் மாவை உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்த முக்கியமான டிப்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரோல் பண்ணும்போது இதை ரொம்ப தின்னாக ரோல் பண்ணிடாதீங்க. இந்த திக்னஸுக்கு ஒவ்வொரு மாவையுமே தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா அப்போ தான் நாம் செய்ய போகிற பெட்டிஸோட தோல் நமக்கு லேயர் லேயராக நல்லா கிறிஸ்பியாகவுமே கிடைக்கும். ஸோ முடிஞ்ச வரை இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா இந்த patties அச்சுக்கு கொஞ்சமாக ஆயில் ப்ரஷ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நம்ம தட்டி வச்சிருக்க மாவை இந்த patties அச்சு மேலே வச்சு கறியை சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். முக்கியமாக நம்மளுடைய patties அச்சுக்கு ஏற்ற மாதிரி கறியை சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. அண்ட் அதோட இதில் நம்ம முட்டையும் சேர்க்க போகிறதால பார்த்தே சேர்த்துக்கொள்ளுங்க. இல்லைன்னா நம்ம பொரிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த patties நமக்கு பர்ஃபெக்டாக வராது. அடுத்த முக்கியமான டிப்ஸ் பார்த்தீங்கன்னா நாம் இந்த கறியை வச்சதும் இதை மூடுறதுக்கு முதல் சுற்றி வர இந்த மாதிரி தண்ணியால் மெதுவாக தடவி விட்டுக்கொள்ளுங்க. ஏன்னா நம்ம இதை பொரிக்கும் போது இதோட ஓரங்கள் ஓப்பன் ஆகாமல் இருக்கிறதுக்கு இது பெரிய உதவியாக இருக்கும். அடுத்ததாக இந்த அச்சில் இருந்து பெட்டிஸை எடுக்கிறதுக்கு முதல் இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி ஓரங்களில் இருக்க மாவை எடுத்து விட்டுக்கொள்ளுங்க. ஃபைனலாக இந்த அச்சை ஓப்பன் பண்ணி பெட்டிஸை எடுத்துக்கொள்ளலாம். இந்த patties பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக சூப்பராகவே வந்திருக்கு. இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா உருண்டைகளையும் தட்டி இந்த பெட்டிஸை செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க.
இதில் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக செஞ்சதை ஃப்ரீஸ் பண்ணி கூட பொரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். டேஸ்ட்டில் எந்த மாற்றமுமே இருக்காது. இந்த மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்காக நான் மீடியம் டு லோ ஃப்ளேமில் ஆயில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்த முக்கியமான டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, இதை நம்ம நார்மலாக பொரிக்கிற மாதிரி இதை ஹை ஃப்ளேமில் சூடு பண்ணிடாதீங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுமே இதில் நம்ம patties-ஐ சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். அப்போ தான் நம்ம செய்ய போகிற patties-ஓட தோல் பார்த்தீங்கன்னா எந்தவித பபிள்ஸும் இல்லாமல் எக்ஸாக்டாக நம்ம ஓவனில் செஞ்ச மாதிரியே பர்ஃபெக்டாகவே நமக்கு வரும். அண்ட் அதோட ரொம்ப கிறிஸ்பியாகவுமே இருக்கும். இப்போ patties-ஐ சேர்த்ததுக்கு அப்புறமா ரெண்டு சைடுமே நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகும் வரைக்கும் இதை பொரிச்சு எடுத்துக்கொள்ளலாம். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா patties-ஐயுமே பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ அவ்வளவுதான், நம்மளுடைய patties எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியாக, குயிக்காக, ரொம்ப பர்ஃபெக்டாகவுமே செஞ்சு எடுத்தாச்சு. பிகினர்ஸ் கூட எந்த வித பிழையும் இல்லாமல் இதை ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு ஈஸியான ரெசிபி. இப்போ இதை நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இது எந்த அளவுக்கு லேயர் லேயராக நல்ல கிறிஸ்பியாக இருக்குன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த முயற்சிக்கான பலன் உங்கள் அன்பான ஆதரவும் அழகான சொற்களும் தாங்க. முயற்சி செய்கிறவங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்கள் அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, தோள் கொடுங்க. இதே போல் மீண்டும் ஒரு புது முயற்சியில் முடிந்தால் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்வோம், முடிந்தால் வாழ வைப்போம். பாய் பாய்.